அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் சில்லிங்க. காலிஃப்ளவர் நல்லா பெரிய பூவாக எடுத்து சுடுதண்ணி வச்சு கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன், ரெடியாக இருக்குது. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் சில்லி பவுட்ரெல்லாம் போட மாட்டேங்க, நானாக மசாலா வச்சு தான் போடுவேன். இது வந்து சோள மாவு முக்கால் கப்பு, அரிசி மாவு முக்கால் கப்பு, மிளகாத்தூள் கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், எலுமிச்சம்பழம் அரைப்பழம், உப்பு, கொஞ்சமாக ஜிலேபி பவுடருங்க. எப்படி மிக்ஸ் பண்ணுறது என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. மிக்ஸ் பண்ணலாங்க. சோள மாவு, அரிசி மாவு, உப்பு உப்பு ஜிலேபி பவுடர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் தண்ணி சொல்லவே இல்லைங்க, தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு கடையிலெல்லாம் காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போடுறாங்களோ என்னமோ, அந்த புழுவெல்லாம் எடுக்கிறாங்களோ நமக்கு தெரியாது. அதனால் நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிடணும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். தண்ணி ஒரே இதாக சேர்த்திடாதீங்க, தெளிச்சு தெளிச்சு பிசைஞ்சுக்குங்க. காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. ஊற வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை, கலக்கி அப்படியே சுட வேண்டியது. மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் போட்டாங்க பாட்டி. நல்லா காஞ்சிடுச்சுங்க, போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க, திருப்பி போட்டுக்கலாம்.
சுடுதண்ணியில் போட்டதே ஒரு கால்வாசி வெந்திருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. கடையில் அப்படியே ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும், ரொம்ப ஜிலேபா இருக்கும். நம்ம அளவாக சேர்த்துனால கலர் ஆகும். கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் கொஞ்சம் கூட பிரியுங்க, உதிரல. எண்ணெய் சுத்தமாக இருக்குது. நான் போட்ட அளவே செய்யுங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஊற வைக்கவும் இல்லை, அப்படியே பிசைஞ்சதுமே எண்ணெய் காய வச்சு பொரிச்சாச்சு. ஊற வைக்க வேண்டியதெல்லாம் இல்லைங்க. டைம் இருந்தால் ஊற வைக்கலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இன்னொரு பேட்ச் போட்டுக்கிறேன்னு ரெண்டு பேட்ச் வரும். எண்ணெய் பாருங்க சுத்தமாக இருக்குது. மசாலா எதுவுமே எங்கேயுமே லீக் ஆகலை. இன்னும் ரெண்டு பேட்ச் வருங்க. டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். சத்தம் பாருங்க எப்படி வந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இன்னும் ரெண்டு பேட்ச் பேட்ச் போட்டிருக்கேங்க. இன்னொரு பேட்ச் வரும், பொரிச்சிட்டு பார்க்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. எண்ணெய் க்ளீனாக இருக்குது, மசாலா எதுவுமே பிரியல, சூப்பராக வந்திருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கலரும் மீடி கலரில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.